சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே russia வில் தஞ்சம் புகுந்துள்ள சிரியா ஜனாதிபதி விஷம் கொடுத்துக் கொள்ள முயற்சி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. russia வில் தஞ்சம் புகுந்துள்ள சிரிய ஜனாதிபதிக்கு விஷம் வைக்கப்பட்டிருக்கலாம் என அதிர வைக்கும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. கிளர்ச்சியாளர்களுக்கு பயந்து சிரியாவின் ஜனாதிபதியான பசர் அல் அசாத் சிரியாவிலிருந்து தப்பி russia வில் தஞ்சம் புகுந்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி புடினுடைய பாதுகாப்பில் இருக்கும் அசாத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது. பயங்கரமாக இருமிய அசாத்திற்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவ உதவியை கோரியுள்ளார் அசாத். இந்த நிலையில் அசாத்திற்கு விஷம் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று general S V R channel தெரிவித்துள்ளது. அசாத் தங்கியிருக்கும் குடியிருப்பில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் திங்கட்கிழமை வாக்கில் அவரது நிலைமை சீரடைந்ததாக கூறப்படுகின்றது. அசாத்திற்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரது ரத்தத்தில் விஷம் கலந்திருப்பது தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த விடயத்தை ரஷ்ய தரப்பு உறுதி செய்யவில்லை. அசாத்தை கொல்ல முயற்சி நடந்திருக்கலாம் என செய்தி வெளியிட்டுள்ள ஜெனரல் எஸ் we are சேனலை நடத்துபவர் russia வின் முன்னாள் மூத்த உளவாளி ஒருவர் என்று கூறப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. israel இன் கொடூர தாக்குதல்கள் துண்டு துண்டாக மருத்துவமனைக்கு வரும் உடல்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மத்திய டேர் எல் பலாக் நகரின் புறநகர் பகுதியில் பொதுமக்கள் மீது israel நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு பாலஸ்தீனியர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் துண்டு துண்டாக அல்-அக்ஸா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. கடந்த இரண்டு மணி நேரத்திற்குள் இஸ்ரேலிய ராணுவம் குறைந்தது இருபது பாலஸ்தீனியர்களை கொன்றது மற்றும் டேர் எல் பலாக் மீது மட்டுமல்ல, தெற்கு காசாவின் அல் மவாசியில் உள்ள பாதுகாப்பான மனிதாபிமான மண்டலத்தில் பன்னிரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அல் மவாசியில் கொல்லப்பட்ட இருவர் காசாவின் போலீஸ் படையின் முக்கிய அதிகாரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கு காசாவில் இஸ்ரேலிய தாக்குதலை தொடர்ந்து ஜபாலியாவில் ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். சாதி அகதிகள் முகாமில் மத்திய சந்தையில் நடந்த தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இன்று அதிகாலை முதல் முப்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இது காசா பகுதி முழுவதும் தொடர்ந்து நடைபெறும் கொடூரத்தை குறிக்கின்றது. தோல்வியடைந்து போர் நிறுத்தம், தற்கொலைக்கு முயன்ற இஸ்ரேலிய கைதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவான அல் குத்ஸ் படையணி மூன்று நாட்களுக்கு முன்பு அவர்களது கைதிகளில் ஒருவர் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்துள்ளது. உளவியல் நிலை காரணமாக தற்கொலைக்கு முயன்ற கைதிகளின் உயிரை காப்பாற்றுவதில் நாங்கள் வெற்றி பெற்றோம். நெதன்யாகு அரசாங்கம் புதிய நிபந்தனைகளை விதித்த பிறகு கைதியின் உளவியல் நிலை மோசமடைந்தது என்று ராணுவ செய்தி தொடர்பாளர் அபு கம்ஷா தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீனிய கைதிகளுக்கு காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளை மாற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக தற்கொலைக்கு முயன்ற கைதி விடுவிக்கப்படுவார். கைதியின் தற்கொலை முயற்சியை தொடர்ந்து அல்குஸ் படைப்பிரிவு கைதிகளுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக்க முடிவு செய்துள்ளது என்றும் அபு கம்ஷா கூறினார்.
செய்த தவறை வெளிப்படையாக ஒப்புக்கொண்ட பிரான்ஸ் ஜனாதிபதி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பிரான்சில் தான் முன்கூட்டியே தேர்தல் அறிவித்தது தவறு என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார் பிரான்ஸ் ஜனாதிபதி. ஜூன் மாதம் திடீரென நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்தார் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மெக்ரோன். அவரது முடிவு நாட்டில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் உருவாக்கியது. தேர்தல் முடிவுகளோ அதைவிட கூடுதல் அதிர்ச்சியை ஜனாதிபதி மெக்ரோனுக்கு திரும்பிக் கொடுத்தன. அதாவது எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காமல் தொங்கு நாடாளுமன்றம் அமையும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் புத்தாண்டு பிறப்பதற்கு முன் மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றிய ஜனாதிபதி தான் முன்கூட்டியே தேர்தல் அறிவித்தது தவறு என்று கூறியுள்ளார். தனது முடிவால் அமைதியின்மையும் நிலையற்ற தன்மையும் தான் உருவாக்கினார் என்றும் நாடாளுமன்றத்தை கலைத்ததால் பிரான்ஸ் நாட்டு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் கிடைப்பதற்கு பதிலாக நாடாளுமன்றத்தில் அதிக பிரிவினைகள் தான் ஏற்பட்டன என்றும் கூறியுள்ள மெக்ரான் அதற்கு முழு பொறுப்பும் தான் என ஒப்புக்கொண்டுள்ளார். புலம்பெயர்தல் விதிகளில் மாற்றங்கள் கனடா அரசு அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்தில் பல்வேறு நாடுகள் தங்கள் சட்டங்களில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்தன. கனடாவிலும் சட்டங்களில் பல மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகின்றன. அந்த வகையில் புலம்பெயர்தல் தொடர்பிலும் சில மாற்றங்கள் அறிமுகமாகின்றன. அதன்படி கனடாவின் பெடரல் அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நிரந்தர குடியிருப்பு அனுமதி இலக்குகளை குறைக்க முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் மொத்தம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் சேர்க்கைகள் குறைக்கப்படும் என கனடா அரசு தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்றோருக்கான இலக்குகளும் அடங்கும். அத்துடன் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி அனுமதிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்து சதவீதம் குறைக்கப்பட உள்ளது. வீட்டு வசதியை மேம்படுத்துவதற்காகவும் வேலையின்மை விகிதத்தை குறைப்பதற்காகவும் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக கனடா அரசு தெரிவித்துள்ளது. இதேவேளை புலம்பெயர்வோரை பிரித்தானியாவிற்குள் கடத்தும் ஆட்கடத்தல்காரர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை அறிமுகம் செய்ய பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக புதிய சட்டங்களை கொண்டுவர திட்டமிட்டு வருவதாக பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்வோரை பிரித்தானியாவிற்குள் கடத்துபவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு பயணத்தடை, சமூக ஊடக தடை மற்றும் மொபைல் பயன்பாட்டுக்கு கட்டுப்பாடுகள் முதலான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் புர்காவிற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை மீறுவோருக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டில் பெண்கள் முகத்தை மூடியபடி புர்கா அணிந்து பொதுவெளிகளில் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறை புத்தாண்டு, அதாவது நேற்று முதல் நாடு முழுவதிலும் அமலுக்கு வருவதாக அந்த நாட்டு அரசு அறிவித்துள்ளது. வழிபாட்டு தலங்கள், மசூதிகள், பிற புனித தலங்கள், விமானங்கள், தூதரக அலுவலகங்கள் உள்ளிட்டவைக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் புர்காவிற்கு தடை விதிப்பது தொடர்பான தீர்மானம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இதற்கு முஸ்லிம் அமைப்புகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து இருந்தன. இந்த நிலையில் பல்வேறு மக்களின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இந்த விதிமுறையை சுவிட்சர்லாந்து அரசு அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. உடல்நிலை பிரச்சினை மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக முகத்தை மூடிக்கொள்ளலாம் என்றும் தட்பவெப்பநிலை மற்றும் மத ரீதியாக முகத்தை மூடக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறையை மீறுபவர்களுக்கு ஆயிரம் சுவிஸ் பிராங்க்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிரான்ஸ், நெதர்லாந்து, இலங்கை, ஆஸ்திரேலியா, டென்மார்க் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் புர்காவிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நீர்மூழ்கி கப்பலை மேம்படுத்த பல கோடி மதிப்பில் ஒப்பந்தம் செய்யும் இந்திய அரசு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நீர்மூழ்கி கப்பல் திறன்களை மேம்படுத்த ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பிலான ஒப்பந்தத்தில் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் இரண்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் திங்கட்கிழமை டெல்லியில் பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமாருடன் கையெழுத்திடப்பட்டன. இந்திய கடற்படையில் உள்ள நீர்மூழ்கி கப்பல்களில் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு மையம் உருவாக்கிய ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரோபல்ஷன் இயந்திரத்தை பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல கல்வாரி ரக நீர்மூழ்கி கப்பல்களில் எலக்ட்ரானிக் ஹெவி வெயிட் டார்பிடோவை இணைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை நீர்மூழ்கி கப்பல்களில் இயந்திரத்தை பொறுத்து மும்பை மசாகன் டாக் ஷிப்பில்டர்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் சுமார் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு கோடி மதிப்புள்ள முதல் ஒப்பந்தமும் கையெழுத்தானதும் குறிப்பிடத்தக்கது. மாலைதீவு அதிபரை பதவி நீக்கம் செய்யும் முயற்சி இந்தியாவிற்கு பங்கு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மாலைதீவில் அதிபர் முகமது மொய்சுவை பதவி நீக்கம் செய்வதற்கு சதி நடந்ததாகவும் அந்த திட்டத்தில் எதிர்க்கட்சியுடன் இந்தியா கூட்டு சேர்ந்ததாகவும் அமெரிக்க பத்திரிகையான வாஷிங்டன் போஸ்ட் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது. அந்த வகையில் மாலைதீவு அதிபராக முகமது மொய்சு கடந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான திட்டத்தை இந்திய உளவுத்துறை ஆராய்ந்ததாக வாஷிங்டன் போஸ்ட் கூறியிருந்தது. மொய்சுவின் சொந்த கட்சியை சேர்ந்த எம்பிகள் உட்பட நாற்பது எம்பிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கான வாக்கெடுப்பு நடத்துவதற்கு எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி முன்வந்ததாகவும் மேலும் பத்து மூத்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க திட்டமிட்டதாகவும் அந்த செய்தியில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் போதுமான ஆதரவு கிடைக்காததால் மொய்சுவின் ஆட்சியை அகற்றுவதற்கான முயற்சியை இந்தியா தொடரவில்லை அல்லது நிதி வழங்கவில்லை என்றும் வாஷிங்டன் போஸ்ட் கூறியிருந்தது. இந்த செய்தி இரு நாட்டு அரசியலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தியை மாலைதீவு எதிர்க்கட்சித் தலைவர் முகமது நஷீத் திட்டவட்டமாக மறுத்து இது தொடர்பாக சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதாவது, அதிபருக்கு எதிராக எந்த ஒரு தீவிர சதி பற்றியும் எனக்கு தெரியாது. சிலர் எப்போதும் சதியிலேயே வாழ்கின்றார்கள். மாலைதீவின் ஜனநாயகத்தை எப்போதும் ஆதரிப்பதால் இந்தியா அத்தகைய நடவடிக்கையை ஆதரிக்காது. இந்தியா ஒருபோதும் எங்களுக்கான வழிகள் குறித்து கட்டளையிட்டதில்லை. ஆட்சி மாற்றத்தில் மாலைதீவு எதிர்க்கட்சிகளுக்கு உதவ இந்தியா தயாராக இருக்கும் என்று நான் நம்பவில்லை. என்னிடம் அது பற்றி பேசவும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் என்கின்றதான அதிர்ச்சி கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. புதிய ஆண்டில் பூமியில் அழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பாபா வங்கா ஏற்கனவே கணித்திருந்தார். இந்த நிலையில் லண்டனை சேர்ந்த ஹிப்னோதெரபிஸ்ட் நிக்கோலஸ் அஜீலா என்பவர் இந்த ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் நிச்சயமாக வரும் என்று கணித்துள்ளார். முப்பத்தி எட்டு வயதான இவர் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொரோனா போன்ற பெருந்தொற்று வரப்போகிறது, அதில் லட்சக்கணக்கான மக்கள் இறக்க நேரிடும் என்று கூறியிருந்தார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் கொரோனா பெருந்தொற்று உலகம் முழுவதும் பரவி பேரழிவை ஏற்படுத்திய நிலையில் தற்போது நிக்கோலஸின் கணிப்பு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அவரது கணிப்பில் மதம் மற்றும் தேசியத்தின் பெயரால் மக்கள் ஒருவருக்கொருவர் மோதிக் கொள்வார்கள், அரசியல் படுகொலைகள் நடக்கும், தீமையும் வன்முறையும் இந்த பூமியை கைப்பற்றும், அதிக மழை பேரழிவு தரும் வெள்ளம் இருக்கும். இதனால் லட்சக்கணக்கான வீடுகள் சேதமடையும். கடல் மட்டம் வேகமாக உயரும். பல நகரங்கள் நீரில் மூழ்கும். பணவீக்கம் அதிகரிக்கும். பிரிட்டன் இளவரசர் வில்லியம் மற்றும் ஹாரி இடையே சமரசம் ஏற்படும் என்று அவர் கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.